Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு வந்து நம்ம நிறைய மீன் வந்திருக்கோம். தென் கடல் கன்னியுமே பார்க்க போறோம். வாங்க போலாம்.
Hi friends, first intro பார்க்குறப்ப உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் நம்ம எங்கே போயிருக்கோன்னு. ஆமாங்க, வ உ சியில் இந்த வாரம் வந்து லாஸ்ட் வீக்கெண்ட் வந்து Mermaid show போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக போயிருந்தோம். இனிமேல் Mermaid show நடந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் யாராவது இனி பார்க்கலன்னா சீக்கிரமாக போங்க, போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு ஃபிஷ் சேனலுக்குள்ளே நம்ம என்ட்ராகிறோம். அங்கே வந்து நம்மளை சுற்றியும் மீன், மேலே மீன், சைடில் எல்லா இடத்துலையும் மீன். அதோடு அந்த கடல் கன்னியோட ஒரு குட்டி டே ஸ்விம்மிங் டான்ஸு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அமேசிங்காக இருந்துச்சு. கூடவே பக்கத்தில் வந்து பொருட்காட்சி மாதிரி அந்த ஐட்டம்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் குழந்தைங்க விளையாடுறதுக்கு விளையாட்டு ஐட்டம்ஸ் எல்லாமே, ராட்டினம் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ யாராவது இன்னும் அந்த வஉசிக்கு Mermaid ஷோக்கு போகாமல் இருந்தீங்கன்னா எல்லோரும் போயிட்டு வாங்க. ஹே நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணோம். நிறைய க்ரௌட் இருந்துச்சு. பட் அதுக்கு நடுவில் அந்த மெர்மேட் பார்க்குறதுல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் சூப்பராக பண்ணாங்க, நல்லா நீட்டாக பண்ணியிருந்தாங்க ரெண்டு பேருமே. அடுத்து பார்த்திங்களா, இன்னும் ஃபுல்லாகவே நிறையா ஃபிஷ்ஷு, எல்லா வகையான ஃபிஷ் டைப்ஸும் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து துப்பாக்கி சுடுறது, அப்புறம் பால் போடுறது, அந்த மாதிரியான கேம்ஸும் இருந்துச்சு. நார்மலாக ஒரு இப்போ ஒரு எக்ஸிபிஷனில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குமோ எல்லாமே அங்கே வச்சுருக்காங்க. நீங்கள் யாராவது இந்த ஷோ பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கே பார்க்குறப்ப தெரியும், ஃபிஷ் எல்லாமே நல்ல பெரிய மீன் நல்லா இருந்துச்சு. நம்ம அவ்வளோ கிட்டக்க அந்த மீன்கள்லாம் பார்த்துருப்போமான்னு தெரில. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஐஷு சத்யா ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. குட்டி பசங்களும் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இந்த இந்த வாரம் வீக்கெண்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைசிங். Because நாங்கள் ரொம்ப ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி பார்க்குறோம். Mermaid show வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன். மெட்ராஸில் அந்த மாதிரி நடத்திட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறது. ஸோ பாப்பா இப்போ சின்ன வயசுலேயே பார்த்துட்டாங்க. Okay, bye friends, thanks for வாட்சிங். இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sathya kutty aishu சேனலுக்கு உங்களோட ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. Bye friends.